விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை வட்டம் 7000 பண்ணை கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் சாத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் ARR Raghuraman முன்னிலையில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் கடந்த 13.11.2024 அன்று நடைபெற்றது. இம்முகாமில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையின் சார்பில் நத்தம் இலவச வீட்டுமனை பட்டா 9 பயனாளிகளுக்கு ரூபாய் 2,85,000 மதிப்பிலும், ஆதிதிராவிடர் நத்தம் பட்டா 124 பயனாளிகளுக்கு ரூபாய் 74,65,000 மதிப்பிலும், பிற்படுத்தப்பட்டோர் நத்தம் பட்டா 65 பயனாளிகளுக்கு ரூபாய் 41,21,000 ஆக மொத்தம் 198 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,18,71,000 மதிப்பில் இணையவழி பட்டாக்களையும், சமூக பாதுகாப்பு திட்டத்தின் மூலம் 9 பயனாளிகளுக்கு ரூபாய் 35,000 மதிப்பிலான பல்வேறு உதவித் தொகைகளையும், உணவுப் பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை சார்பில் 11 பயனாளிகளுக்கு மின்னணு குடும்ப அட்டைகளையும், கால்நடை பராமரிப்பு துறையின் மூலம் 5 பயனாளிகளுக்கு தாது உப்பு கலவைகளையும், தோட்டக்கலைத்துறை மூலம் 5 பயனாளிகளுக்கு ரூபாய் 3,315 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளும் என மொத்தம் 228 பயனாளிகளுக்கு ரூபாய் 1,20,00,000 மதிப்பிலான அரசின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் அவர்கள் வழங்கினார். ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தின் இரண்டாம் கட்டத்தை ரூபாய் 22 கோடியில் முதலமைச்சர் கடந்த 25ஆம் தேதியன்று அரியலூர் மாவட்டம் வாரணவாசி குழந்தைகள் மையத்தில் தொடங்கி வைக்கப்பட்டதை தொடர்ந்து விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி வட்டம் சாலை மறைக்குளம் ஊராட்சியில் உள்ள அங்கன்வாடி மையத்தில் மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இத்திட்டத்தை தொடங்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகத்தை வழங்கினார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளின் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்குவது நமது எதிர்கால தலைமுறையை உருவாக்குவதில் உள்ள கடமை என்றும், எதிர்கால தலைமுறையை நோயற்ற தலைமுறையாக உருவாக்க வேண்டும் என்றும், நாம் எதிர்பார்க்காத விதத்தில் பல்வேறுபட்ட நோய்கள் வருகிறது. நம் தலைமுறையில் எதிர்பாராத கொரோனா தொற்று வந்து மக்கள் பட்ட துயரத்தை சுட்டிக்காட்டிய அமைச்சர், காலநிலையால் இப்படிப்பட்ட மாற்றங்கள் வரும்போது அவற்றையெல்லாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க சமுதாயத்தை உருவாக்க வேண்டும். அதற்கான முன்னெடுப்பாக ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுவதாகவும், தாய்மார்கள் இதற்கு ஆதரவு தெரிவித்து வளமான சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் 71வது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா கடந்த 19ஆம் தேதியன்று மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்றது. இதில் மாநில வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு கூட்டுறவாளர்கள் உறுதிமொழி ஏற்ற பின் சிறு வணிக கடன், மகளிர் சுய உதவிக்குழு கடன், முத்ரா கடன் உள்ளிட்ட 21 வகையான கடன்கள் மொத்தம் 2003 பயனாளிகளுக்கு ரூபாய் 16,76,00,000 மதிப்பிலான கடன் உதவிகளை வழங்கினார். விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகே கல்லூரணி பகுதியில் சுமார் 12 லட்சம் மதிப்பீட்டில் மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் கட்டப்பட்ட அங்கன்வாடி மையத்தை மாநில நிதி சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றினார். அதனைத் தொடர்ந்து சூச்சனச்சேரிப்பட்டியில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 6 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட பயணிகள் நிழற்குடை மற்றும் வேலாயுதபுரம் அங்கன்வாடி மையம், கண்டுகொண்டான் மாணிக்கத்தில் பயணியர் நிழற்குடை, நல்லுக்குறிச்சியில் சமுதாய கூடம், நியாய விலைக்கடை மற்றும் வேளாண்மை அலுவலக கட்டிடத்தை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக அவர் திறந்து வைத்தார். நிகழ்ச்சியின் இடையே பேசிய அமைச்சர், தமிழக அரசு கிராமப்புற முன்னேற்றத்தின் அதிக அக்கறை செலுத்தி வருவதாகவும், எல்லோருக்கும் எல்லா வசதியும் கிடைக்கும் வகையில் அரசு பல்வேறு திட்டங்களை தீட்டி வருவதாகவும், குறிப்பாக பெண்கள் முன்னேற்றத்திற்காக அரசு பல திட்டங்களை செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். விருதுநகர் அருகே துலுக்கப்பட்டி ஊராட்சியில் நபார்டு வங்கியின் கடன் அல்லாத வளர்ச்சி திட்டத்தின் கீழ் ரூபாய் 22.5 லட்சம் மதிப்பீட்டில் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளுக்கான பயிற்சி மற்றும் உற்பத்தி மையத்தினை கடந்த 26ஆம் தேதி விருதுநகர் மாவட்ட நபார்டு உதவி பொது மேலாளர் ராஜ சுரேஸ்வரன் முன்னிலையில் தமிழ்நாடு நபார்டு தலைமை பொது மேலாளர் ஆனந்த் குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். பின்னர் பார்வையற்ற மாற்றுத்திறனாளிகளின் உற்பத்தி பொருட்களை பார்வையிட்ட அவர் சூடம், அகர்பத்தி மற்றும் சோப் ஆயில் செய்முறைகளை கேட்டறிந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நபார்டு வங்கி கடந்த 30 ஆண்டுகளாக ஊரக வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பதோடு விவசாயிகள், மாற்றுத்திறனாளிகள் மற்றும் திருநங்கைகளுக்கு அவர்களின் திறன்களை மேம்படுத்தி தொழில் முனைவோர்களாக மாற்றி வருவதாக தெரிவித்தார். மேலும் நபார்டு வங்கி நடப்பாண்டு கடன் அல்லாத வளர்ச்சி நிதி ரூபாய் 55 கோடி என்ற இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் தற்போது வரை ரூபாய் 25 கோடி வழங்கியுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.